டவுட் இருந்தாலுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கக்கூடியது இந்த புறாக்களுக்கு வரக்கூடிய நோய் எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்ற டவுட்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கான வீடியோலாம் நான் ரெகுலராக போடுறேன். இப்போ என்னால் போடுறதுக்கான அந்த சுச்சுவேஷன் இல்லை. புறாக்கள் லோ ப்ரைஸில் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் புறாக்கள் மட்டுமே சேல் வீடியோ போடக்கூடிய ஒரு சேனல் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு லோ ப்ரைஸில் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்டயுமே சரி நிறைய பேர் புறாக்கள் வந்துட்டு சேலுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட வீடியோ எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நம்ம சேனலில். நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா புறாக்கள் வந்துட்டு விற்றுருக்கேன். இது வரைக்கும் நம்மளுடைய கஸ்டமர்னு பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் கஸ்டமராச்சும் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சரி ஒரு நல்ல முறையில் புறாக்களை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி புறாக்களை வாங்கி சேல் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் இன்னும் க்ரோத் ஆகணும் அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர் வந்துச்சு அப்படின்னா என்னுடைய ஃபுல் செட்டப்பே வேறு மாதிரி இருக்கும். ப்ளஸ் என்னுடைய சேனல் ஒரு ஐம்பது கே வந்தாலே ஓகே தான். நான் ஃப்யூச்சரில் எப்படி கேஜி செட் பண்ணி வச்சுருப்பேன் அப்படின்ற மாதிரி பார்ப்பீங்க. என்னுடைய கேஜி மேக்கிங் வீடியோ ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கேஜியோட செட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்கக்கூடிய புறாக்களோட வேல்யூவேஷன்லாம் நிறையவே இருந்துச்சு. இப்போது நான் வந்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு வேலை விஷயமாக வெளியில் வந்திருக்கேன். நிறைய புறாக்கள் இன்னும் வளர்க்கணுன்னு இருக்கேன். நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் தான் நான் இன்னும் நிறைய புறாக்களை வாங்கி வளர்க்க முடியும். எனக்கு ஆசையை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஊரோட இருந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்ற மாதிரி தான். அதுவும் புறா குருவிகளோட வாழணும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய ஆசை. அதற்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புறாக்கள் ஏதாச்சும் தேவை, உங்களோட புறாக்கள் விற்கணும் அப்படின்னாலுமே என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பரை நான் நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கேன், இப்பயும் சொல்கிறேன். Triple eight three four double five zero six zero இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு எப்போ வேணால் கொடுங்க. உங்களுக்கு புறாக்கள் வேணும்னாலும் சரி, புறாக்கள் கொடுக்கணுன்னாலும் சரி, நம்ம சேனலில் வீடியோ போடலாம். அதே மாதிரி இப்போ நம்மக்கிட்ட நிறைய புறாக்கள் இருக்குது, அதெல்லாம் வீடியோ போட முடியலை, உடம்பு சரியில்லாத காரணத்தால் வீடியோ போட முடியாமல் போச்சு. உங்களுக்கு புறாக்கள் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ப்ளஸ்ஸு நம்ம லைவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத வச்சு தான் நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நண்பர்கள் சொன்ன மாதிரி புறாக்கள் சளி பிரச்சனை, கண்ணு வலி பிரச்சனை, சுக்கா பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவாக நான் ரெகுலராக போடுறேன். போட்டு உங்களுக்கு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஷார்ட் வீடியோவாக போடலாம் அப்படின்னு மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். லாங்காக கூட வந்துட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஷார்ட்டாக போட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா டைம் இருக்கிறத வச்சு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் என்கிட்ட எப்போ வேணால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணால் மட்டும் போதும், நான் அந்த மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். நிறைய பேர் கோச்சிக்கிறீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி. நான் ரிப்ளை பண்ணாமலாம் இருக்க மாட்டேன், ரிப்ளை பண்ணுவேன். அதுக்குன்னு ஒரு டைம் வரும், அப்போது கரெக்டாக பண்ணிவிடுவேன். எப்படின்னா நான் வந்துட்டு ஒர்க்கிங் போகிற டைமுக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய மெசேஜுக்கும் சேம் டைமாக இருந்துச்சுன்னா பண்ண முடியாது. நான் ரெஸ்ட்டில் இருக்கும் போது உங்களுக்கு ப்ராப்பராக ஒவ்வொரு மெசேஜுக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். நீங்களும் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற சொல்யூஷனையும் கொடுக்குறேன். நான் இன்னும் ஒரு ஏழு மாதமோ எட்டு மாதமோ கழித்து வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போயிட்டு நம்ம கேஜ் எப்படி எப்படிலாம் செட் பண்ணுறேன், ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன மறுபடியும் வந்துட்டு செட் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ புறாக்கள் இருக்குது வீட்டில், அதை ஒழுங்காக வீடியோ போட முடியல. நம்மக்கிட்ட வந்துட்டு கோழிகள் இருக்குது, வாத்து, குருவி, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தோம். நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியுமான்னு தெரியல. பழைய வீடியோவில் நிறைய போட்டிருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கேட்டு கூட வாங்கி வச்சுருந்தேன், ப்ரீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. நான் வந்ததால் அந்த கேட்டை ஃப்ரீயாகவே கொடுக்க வேண்டியதாச்சு. டாக்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு வந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையுமே நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருந்திருக்கோம். புறாக்கள் முதற்கொண்டு ஒரு சிலருக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். இப்போது நம்ம சேனல் ஐம்பது கே சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா நான் நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பேர்னால் ஒரு பத்து பேருக்கு குலுக்கல் முறையில் வந்துட்டு புறாக்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்க்குறீங்களா அப்படின்றதே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்சிங் பண்ணுறது, எத்தனை பேர் வியூஸ் பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு என்னால் ஒவ்வொரு டைமுமே போயிட்டு நோண்டி நோண்டி பார்க்க முடிய மாட்டேங்குது. வேலை அந்த மாதிரி இருக்கிறதால என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் பார்க்குறேன். அப்போ பார்க்கும்போது ஒரு சில வீடியோக்கள் வியூஸ் அதிகமாக போயிருக்கு, ஒரு சில வீடியோக்கள் கம்மியாக தான் போயிருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஓகேயா?
எதுவாக இருந்தாலும் கேளுங்க, எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன், சொல்கிறேன். புறாக்கள் வேணும்னாலுமே என்கிட்ட லைனில் வாங்க, நான் உங்களுக்கு என்னென்ன புறாக்கள் வேணும் அப்படின்றதையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டு வாங்கித்தரேன். புறாக்கள் விற்பனை பண்ணணுன்னாலும் சரி பண்ணித்தரேன். உங்களுக்கு ஏதாச்சும் புறாக்கள் பிரச்சனை இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். கேஜி செட்டப் பண்ணணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். இல்லை பீஜியனுக்கான ஃபுட்டு, பீஜியனுக்கான ப்ராடக்ட் ஏதாச்சும் வேணாலுமே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். காரைக்கால் மணி பெட் ஷாப்பு நம்ம வந்துட்டு செட் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா புறாக்கள் எல்லாமே இருக்காங்க. காரைக்கால் மணி பெட் ஷாப்பில் இப்போது வெத்துக்கால் சண்டை சேவலுக்காக பெரிய ஃபார்மே வந்துட்டு வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்துட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அவரோட ஃபார்மு ப்ளஸ் நம்ம வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் எல்லா இடத்துக்குமே நமக்கு ந தெரிஞ்ச நண்பர்கள் எல்லா ஃபார்மையும் வந்துட்டு விசிட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் வாங்கி பயனடைங்க. ஓகேயா? நீங்கள் உங்களுடைய ஃபார்முக்கு வரணும்னு நினச்சிங்கனாலும் சரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு நீங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும் பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்களை விசிட் பண்ணி பார்க்குறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்ககிட்ட முடிஞ்ச வரைக்கும் பூர்த்தி பண்ணுறேன் உங்களுடைய பிரச்சனைகளை. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு தேவையான புறாக்களை, குருவிகளை எதுவாக இருந்தாலும் சரி ஓகேயா பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும். கண்டிப்பாக ஒரு வீடியோ இருந்தால் இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டுக்காக சேல் பண்ணுறாங்க, லோ ப்ரைஸில், ரொம்பவே லோ ப்ரைஸில் போடுறாங்க. அதெல்லாமே நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.